Hello friends, good morning. Friends, ஒரு சின்ன ரெக்வஸ்ட்டுங்க. வியூவர்ஷிப் எல்லாம் நல்லா இருக்குங்க, தௌசண்ட்ஸ் தௌசண்ட்ஸு வியூவர்ஷிப் வருது. ஆனால் வீடியோ பார்த்துட்டு மறந்துட்டு போயிடுறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல். கொஞ்சம் தயவு செஞ்சு லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்களேன் ப்ளீஸ். இந்த வீடியோ வந்து கொஞ்சம் ஹிலாரியஸாக இருக்கும், பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். மறக்காமல் லைக், சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். வீடியோ பாருங்கள். இந்த பொஞ்சாட்டியோட தம்பி துபாயிலேருந்து வர்றாரா. ஒய்ஃப் வந்து புருஷங்கிட்ட கேட்க சொல்கிறாங்க, தம்பி வந்து துபாயிலேருந்து வர்றாரு, ஏர்போர்ட்டுக்கு போய் கூட்டின்னு வாங்க அப்படின்றாங்க. அதுதாங்க அந்த சந்தர்ப்பத்தில் ஒரு வீடியோ பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்க. And at the same time மறக்காமல் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.
ஏங்க, என் அக்கா பையன் துபாயில இருந்து வரானா, போய் கூட்டு வந்துடுறீங்களா?
எத்தனை மணிக்கு வரானா?
இன்னைக்கு நைட் 2 மணிக்கு.
ஏய், அவ்வளோ நேரம்லாம் என்னால் கண்ணு முழிச்சு கூப்பிட்டு வர முடியாது, உடம்பு கட்டுப்படும். போ.
என்னங்க இது, மூணாவது மனுஷன் மாதிரி இப்படி பேசுறீங்க? எங்க சொந்தக்காரங்க உங்க சொந்தக்காரங்க மாதிரி தாங்க.
உன் சொந்தக்காரனை உன்னோட வச்சுக்க, என்கிட்ட கொண்டு வராத, அவ்வளோதான்.
அவன் உங்க மேல எவ்வளவு பாசமா இருப்பான், இப்படி பேசுறீங்க.
பாசம் வச்சானா சோப்பு போட்டு விடணுமா? போடி.
இல்ல, உங்களுக்கு பிடிக்குமேன்னு 2 பாட்டில் வாங்கிட்டு வரேன்னு சொன்னா இப்ப நான் யாரும்
இதை முன்னாடியே சொல்லி தொலைய வேண்டியதாண்டி. சரி, சமாளிப்போம்.
சரியா போச்சு.
சரி, நான் போய் கூப்பிட்டு வரேம்மா.
ஏங்க, அவன் வரதுக்கு நைட் 2 மணி ஆகும்.
2 மணி ஆனாலும் பிரச்சனை இல்லை, சொந்தக்காரன் நான் கூடாம அப்புறம் யார் கூப்பிடுவா? நான் என்ன வேலைக்கு போறேன், வீட்டுல சும்மா தானே உட்காந்துருக்கேன், நான் போய் கூப்பிட்டு வரேன்.
Please subscribe, please subscribe.